அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நாம DOLLOR CENTURY பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ டாலர் செஞ்சுரியில் எனக்கு ஆறாவது விட்ரால் வந்து வந்துருச்சு. ஸோ இது வந்து விட்ரா ஹிஸ்ட்ரி நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கள். இருபத்தி ஒன்றாந்தேதி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃபஸ்ட்டு பேமெண்ட் எனக்கு. ஓகேவா? இதில் பத்து பர்சன்ட் பிடிச்சது போக எனக்கு அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் நான். எல்லாமே இந்த ஆறு இதுவுமே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? சரிங்க பாருங்க, ரெண்டாவது விட்ரா ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா, அதில் பத்து பர்சன்ட் போக எனக்கு வந்துச்சு. ஸோ ஆறாவது விட்ரா, மூணாவது விட்ரா ஐநூற்றி அறுபது, இதுவும் வந்துருச்சு. இருபத்தேழாந்தேதி அடுத்து இருபத்தேழாந்தேதி ஒன்று ஐநூற்றி ஐம்பது ரூபா வந்துச்சு. இருபத்தி ஒன்பதாந்தேதி ஆயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா வந்துச்சு. இப்போ ஒன்றாந்தேதி ஓகேவா, சனி ஞாயிறு பேமெண்ட் வராது, ஒன்றாந்தேதி பேமெண்ட் வந்துச்சு இப்போ ஓகேவா. ஸோ தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இப்போ நாளைக்கே வந்து வந்துட்டுருக்கேன். நாளைக்கே எனக்கு பேமெண்ட் வரும். நாளைக்கு நான் வந்து வீடியோ போடுவேன், பாருங்கள், சரிங்களா? ஸோ ஆறு விட்ரால் வந்து எனக்கு ரிசீவ் ஆயிடுச்சுங்க. ஆறு பேமெண்ட் ப்ரூஃபும் நான் போடுறேன் பாருங்கள், ஓகேங்களா? ஆல்ரெடி போட்டிருக்கேன், மறுபடியும் வேணால் நான் போட்டு விட்றேன், சரிங்களா? ஆறாவது பேமெண்ட் ப்ரூஃப் பற்றி பார்க்கலாம் இன்றைக்கி. ஸோ இது வந்து என்னோடய வாலெட் ஓகேவா. அதாவது கரண்ட் பேலன்ஸ் பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து நாளைக்கு வந்துடும். இன்றைக்கி ஷோ ஆகுது பாருங்கள், இது வந்து நாளைக்கு எனக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? மொத்தமாக விட்ரால் வந்து நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வந்து விட்ரா கைக்கே வந்து வந்தாச்சு. ஸோ இந்த அமௌண்ட்டு வந்து நாளைக்கு எனக்கு ஆட் ஆகும். ஸோ டோட்டல் ஏர்னிங்ஸ் பாருங்கள், ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா. ஸோ இது வந்து வந்துருக்குங்க. ஸோ அட்டகாசமாக இருக்குது. No work no task. நம்ம ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டா போதும், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஜென்ரேட் பண்ணி இந்த சாஃப்ட்வேர் வந்து கொடுக்குது நமக்கு. கம்பெனி எம்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல விதமாக பண்ணிகிட்டு இருக்காரு. கோயம்புத்தூரில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காரு, சரிங்களா? எல்லாமே ஆஃபீஸ் ஓப்பனிங்கும் போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ நாங்கள் போட்டிருப்போம். எல்லாம் பார்க்கல அப்படின்னா என்னோட எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேரில் இருக்குது வீடியோஸ்லாம் போய் பார்த்துருங்க. எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அது கூட போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ நிறைய பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது தப்பு பண்ணுறீங்க. நேமை மட்டும் போடுங்க, முன்னாடி பின்னாடி ஸ்பேஸ்லாம் போடக்கூடாது. இங்கே பாருங்கள், மொத்தம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் கூட நிறைய பேர் பண்ணிட்டாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஆனால் ஆக்டிவேட் பண்ணுறது தான் பண்ண மாட்டேறீங்க. இப்போ எண்பத்தேழு பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, ஆனால் ஆக்டிவேட் பண்ணது ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான். ஒரு நாற்பது பேர் முப்பது பேர் தான் ஆக்டிவேட்டே வந்து பண்ணுறீங்க. இப்போ பண்ணலாமே, எதுக்காக அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள், பண்ணியிருக்கீங்க, ஆக்டிவேட் பண்ணுங்கள், ஓகேவா? ஆக்டிவேட் பண்ண தெரியலனா தயவு செஞ்சு கேளுங்க. என்னோடய WhatsApp நம்பர் நான் தந்திருக்கேன் இல்லையா? ஸோ டாலர் செஞ்சுரி பற்றி எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லி கேளுங்க, நான் சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? ஸோ இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃபரல் வந்து வந்திருக்காங்க. ஸோ ஆக்டிவேட் பண்ணது ரொம்ப கம்மியான மெம்பர்ஸ் தான். நான் இதை கிளிக் பண்ணாவே தெரியும், அந்த எண்பத்தேழை கிளிக் பண்ணாவே எத்தனை பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இங்கே காட்டும், ஓகேவா? தயவு செஞ்சு வந்து எல்லாமே ஆக்டிவேட் பண்ணுங்கள், அப்போ தான் வருமானம் கிடைக்கும். எதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஆக்டிவேட் பண்ணுங்கள், சரியா? ஓகேங்க. இப்போ வந்து நம்ம விட்ராவல் ப்ரூஃப் பற்றி போடலாமா? பேமெண்ட் ப்ரூஃப் வந்து போடுறேன் பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேங்க, வெற்றி பாதை என்ற டெலிகிராம் சேனலும் இருக்குது, அதுவும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இது என்னோடய ஆறாவது விட்ரா. இந்த இதுலேயே வந்து நான் நிறையா இது போட்டிருக்கேங்க, ஓகேவா? என்னோடய சேனல் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாமே வந்து இந்த இடத்துல நான் போட்டிருப்பேன். நான் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் இந்த சேனலில் நான் கொடுத்துட்ருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தொரு பேர் இருக்காங்க, ஓகேவா? நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய இன்கம் ப்ரூஃப் எல்லாமே வந்து நான் போட்டுட்ருப்பேன் இதில், சரிங்களா?
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து நிறைய உண்மையான Online job பற்றி நான் சொல்லிகிட்டே இருப்பேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாரோ பாயிண்ட்ஸ்லாம் சூப்பரான பட்ஜெட்டு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் இப்போ ஃபிஃப்த் பேமெண்ட்டு டாலர் செஞ்சுரி இதை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு நான் டெலிகிராம் குரூப்பில் தான் அப்டேட் பண்ணுவேன், அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்ணுவேன். ஸோ நீங்கள் முன்கூட்டியே அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த இந்த வெற்றிப்பாதை இந்த சேனல் லிங்க் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நாங்கள் என்னென்ன சொல்கிறோமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக எல்லாமே சம்பாதிக்கலாம். எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாமே சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்களும் சம்பாதிக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா எங்களோட சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. ஆன்லைன்லேயே வீட்டில் இருந்துகிட்டே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் விருப்பப்பட்டால் தொடர்ந்து பண்ணிக்கலாம், ஓகேவா? ஆனால் ஆன்லைன் ரிஸ்க்லாம் ஓன் ரிஸ்க்குங்க, நான் சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நம்ம எப்படி கிடையாது, நம்ம வந்து கைட்லைன்ஸ் மட்டும் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? அந்த விஷயத்தை நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா? ஓகே, பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே பார்த்தாச்சு இல்லையா? ஸோ அதை இப்போ மறுபடியும் பார்த்தலாமா? ஸோ ஆறாவது ஆறாவது விட்ரால், ஓகேவா? பத்து பர்சன்ட் முடிச்சது போக நமக்கு வந்து எட் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா வந்து வந்திருக்குங்க. இது வந்து நோ டாஸ்க் நோ ஒர்க், ஓகேங்களா? நீங்கள் ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டா போதும், அமௌண்ட் வந்து வந்துகிட்டே இருக்கும். பிளான் டீட்டெயிலாம் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். பிளான் டீட்டெயில் பார்ப்போமா? ஸோ பிளான் டீட்டெயில் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும். நீங்கள் Registration பண்ணிட்டாவே, லிங்கை கிளிக் பண்ணி Registration பண்ணிட்டாவே உள்ளுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்க. இந்த டாலர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் பிளான்னு சொல்லி இங்கே வரும். இங்கேயே பார்த்துக்கலாம் நீங்கள் உள்ளே போயிட்டு, ஓகேவா? ஸோ Registration பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்கள். ஸோ இதிலே வந்து எந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணலாம்னு சொல்லி இங்கேயே போட்டிருப்பாங்க, ஓகேவா? ஸோ கம்பெனி கரண்ட் அக்கௌண்ட் வந்து சீக்கிரமாக வந்து வரப்போகுது, அதெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ எங்கள் பிஸ்னஸ் பிளான் நான் கொடுக்குறேன். இப்போ எங்கள் பிஸ்னஸ் பிளான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. இது அப்படியே மேலே தள்ளி பாட்டே வந்தீங்கன்னா தெரியும், ஓகே? மொத்தம் வந்து பத்து பேக்கேஜ் இருக்குது. டி ஒன்லேருந்து டி டென் வரைக்கும் இருக்குது. ஸோ டி ஒன்னா என்ன, டி டூனா என்ன, இந்த அமௌண்ட்லாம் போட்டிருப்பாங்க, ஓகேங்களா? அதான் பார்த்துக்கோங்க, ஓகேவா? என்னென்ன இன்கம் கிடைக்குது, செல்ஃப் இன்கம் கிடைக்குது, செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம், ரெஃபர் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. Self income, direct income, team income, ஓகேவா? இது மூணு இன்கம் வந்து இந்த இதில் கிடைக்குது. அது அதுக்கப்புறம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் வந்து நமக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ ஆயிரரூவா பிளானில் எக்ஸாம்பிள் ஒரு மினிமம் ஆயிரரூவா எடுக்கிறீங்க அப்படின்னா செல்ஃப் இன்கம் டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும் டெய்லி, சரிங்களா? இது வந்து ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி team income, direct referral income, team இன்கம்லாம் வந்து நாற்பது நாளைக்கு கிடைக்கும், ஓகேவா? இங்கேயே வந்து அதை போட்டிருப்பாங்க. இப்போ டேரக்ட் இன்கம் அதுவும் அதிகமாக தராங்க, நாற்பது நாளாக தந்துடுறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சிருக்காங்க. நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பிரித்து கம்மியாக காட்டாமல் அதிகமாக நமக்கு பத்து நாளே கொடுத்து முடிச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி டீம் இன்கம், டேரக்ட் ரெஃபரல் இன்கமும் வந்து நாற்பது நாளைக்கு கிடைக்குங்க, ஓகேவா? இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான கான்செப்ட். இது வந்து ஒன் டுவெண்ட்டி டேஸ்ன்னு போட்டிருக்காங்க இல்லையா? இந்த டேஸ் கணக்கு எடுத்துக்காதீங்க இந்த கான்செப்ட்டில், ஓகேவா? டேஸ் நிறைய பேர் கணக்கு எடுத்துக்கிறீங்க, டேஸ் கணக்கு எடுத்துக்கூடாது, ஓகேவா? நீங்கள் வந்து இந்த இதுதான் வந்து பிளான் சார்ட்டு சிம்பிளாகவே இங்கே கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த ஆயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதா இந்த பிளானை ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி டுவெண்ட்டி ருபீஸ் கிடைக்கும். டேரக்ட் ரெஃபராக ஒரு ரெஃபர் கொடுத்தீங்கன்னா பத்து ரூபா டெய்லி கிடைக்கும். இந்த மாதிரி கிடைச்சிட்டே இருக்கும். ஓகே, இந்த சார்ட் வந்து பார்த்துருக்கேன், சரியா? இந்த சார்ட் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா வீட்டை அப் பண்ணணும். அதே மாதிரி தான் எல்லா பிளானையும். இப்போ இப்போ எக்ஸாம்பிள் பத்தாயிரரூவா பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த இருபத்தஞ்சாயிரரூவா நீங்கள் சம்பாதிப்பீங்க, வீட்டை அப் பண்ணணும், ஓகேவா? நீங்கள் எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம் இந்த கான்செப்ட்டில். ஒரு ஐடி நீங்கள் தௌசண்ட் ஐடி நீங்கள் உங்களுக்கு கீழே போடுறீங்களா, எனக்கு கீழே தௌசண்ட் ஐடி போடுறீங்களா போட்டுங்க. அது கீழே வந்து பத்தாயிரம் ஐடி கூட போடுங்க. அதுக்குண்டான ரெஃபரல் கமிஷன் பாருங்கள், நூறுரூவா, ஓகேவா? இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம் நீங்கள். நான் ஓப்பனாக சொல்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான்லாம் வந்து மக்களுக்கு நியாயமான செயலை செய்யக்கூடிய ஆள். பார்த்தீங்கன்னா மற்றவங்களாம் ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி போட்டு அதான் சொல்லி அதான் சொல்லி தருவாங்க. இப்போ எனக்கு கீழே நீங்கள் ஆயிரம் ரூபா பேக்கேஜ் கூட போடுங்க, அது கீழே இன்னொரு ஐடி கூட போட்டுக்கலாம். ஓகே, பத்து ஐடி பதினோரு ஐடி கூட நீங்கள் போடுங்க. ஓகேவா? எத்தனை ஐடி போட முடியுமோ போடுங்க. ஒரே அக்கௌண்ட் நம்பர் கூட கொடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டாரு. சரிங்களா? போட்டு உங்களுக்கு கீழே பத்தாயிரம் ஐடி கூட போட்டுக்கோங்க. சரியா? அதுக்கு போட்டிங்கன்னா எவ்வளோ இன்கம் தெரியுமா? இங்கே பாருங்கள், நூறுரூவா ஒரு ரெஃபல் பத்தாயிரம் ஐடியில் கொடுத்தா உங்களுக்கு கீழே கூட போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுக்கோங்க. ஓகேவா? சரிங்க, இந்த மாதிரி ஃபாலோ கூட பண்ணிக்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, மினிமம் பே அவுட்டு முந்நூறுரூவா நம்ம வாலெட்டில் இன்றைக்கி வருது அப்படின்னா அது அடுத்த நாள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஆட்டோ விட்ராவல் தான், நம்ம விட்ரா கொடுக்க வேண்டிய வேலையே கிடையாது. மண்டே டு ஃப்ரைடே தான் பே அவுட்டு, சனிக்கிழமை லீவு. ஓகேவா? இன்கம் ஆட் ஆகாது. சரிங்களா? டிடக்ஷன் பத்து பர்சன்ட் நீங்கள் போட்டாங்களா? அவ்வளோதாங்க. பிளான் டீட்டெயிலாம் பார்த்துக்கோங்க. பார்த்து நீங்கள் Registration பண்ண விரும்புனீங்க அப்படின்னா Registration பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தர நாங்கள் ரெடி. ஓகேங்களா? Registration பண்ணும்போது மட்டும் ஸ்பேஸ் விடாம அடிங்க. முன்ன பின்ன ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, நடுவில் ஸ்பேஸ் இருக்கக்கூடாது, இன்சியல்லாம் போடாதீங்க. நேம் கேட்குறாங்கன்னா எங்கெங்கெல்லாம் நேம் மூணு இடத்துல நேம் கேட்டிருப்பாங்க. ஓகே, யூசர் நேமு, நேமு, அப்புறம் பேங்க் நேம்லாம் கேட்டிருப்பாங்க. நேமை மட்டும் போடுங்க, முன்னாடி பின்னாடி ஸ்பேஸ் போடாதீங்க, இன்சியலும் போடாதீங்க. சரியா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மெயினாக மெயினாக அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு பேமெண்ட் வந்து வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பேன் கார்டு நம்பர் கேட்டிருந்தாங்கன்னா கொடுத்துக்கோங்க. அது பேன் கார்ட்லேயும் அந்த நேம் கொடுக்கக்கூடிய நேம் ஒரே மாதிரி இருந்தால் போதும். அதாவது இன்சியல்லாம் தேவை கிடையாது, நேம் மேட்ச் ஆனால் போதும். சரிங்களா? இன்சியல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஓகேவா? ஓகேங்க, பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு Registration பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல ஆன்லைன் பிஸ்னஸ்லாம் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். நீங்களும் வந்து எங்கள் கூட சேர்ந்து சம்பாதிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.